இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: தாழ்ச்சி வழி உயர்வடைவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 1 மற்றும் 7 முதல் 14 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் 22ஆம் ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். இவ்வுலகில் உள்ள அனைவரும் வாழ்விலே உயர்வை சந்திப்பதை விரும்புகின்றன. சிலர் செல்வத்தை சேர்த்து அவற்றினால் உயர்வை அடைவதை விரும்புகின்றன. இன்னும் சில பல பாடங்கள் படித்து வெற்றியினால் உயர்வை அடைய விரும்புகின்றன. வேறு சில பலவிதமான விளையாட்டுகளில் பங்கேற்று பரிசுகள் பெற்று உயர்வு அடைவதை விரும்புகின்றன. இந்த உயர்வுகள் மத்தியிலே அடித்தளமாக இருப்பது தாழ்ச்சி என்ற பண்பு. தாழ்ச்சியோடு ஒவ்வொரு செயலையும் முழு ஈடுபாட்டோடு செய்கின்ற போது ஏராளமான நன்மையும் பயனும் ஏற்படுவதுண்டு. தாழ்ச்சியான உள்ளம் கொண்ட மனிதர்கள் இருப்பதால் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உணர்விலும் ஆன்மீகத்திலும் முதிர்ச்சி அடைந்தவர்கள் தங்களை உயர்த்தி கொள்ள விரும்புவதில்லை. தாழ்ச்சியோடு வாழவே விரும்புவார்கள். தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை அணிகலனாய் கொண்டவர்களின் வாழ்க்கை இறை ஆசிரால் மிளிர்கிறது. தாழ்ச்சி உள்ளவர்களுக்கு மட்டுமே கடவுளின் மறைபொருள் வெளிப்படுத்தப்படுகிறது. தாழ்ச்சி நம்முடைய நன்மதிப்பை உயர்த்துகிறது. தாழ்ச்சி என்பது வீழ்ச்சி அல்ல, அது மகிழ்ச்சியான வாழ்வின் திறவுகோல். மதிப்பும் மரியாதையும் நாம் கேட்காமலே கிடைப்பதற்கு தாழ்ச்சி என்ற பண்பு நமது வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்க வேண்டும். தாழ்ச்சியுடையவர் எப்போதும் கடவுளுக்கு பணிந்திருப்பார். ஏழை எளியவர்களுடன் தோழமை கொள்வார். தாழ்ச்சி என்பது தாழ்வு மனப்பான்மை அல்ல. தாழ்ச்சி என்பது உண்மை நிலை, உயர்வு நிலை. தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். தாழ்ச்சியும் பணிவும் உடையவராக வாழ்தல் பொதுவாக எல்லாருக்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாக செல்வருக்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும் என்று உரைக்கின்றார் திருவள்ளுவர். இன்றைய முதல் வாசகம் தாழ்ச்சியோடு நடந்து கொள்பவர்கள் பெறுகின்ற மூன்று நற்பயன்களை அடையாளப்படுத்துகின்றது. முதலாவது, செய்கின்ற செயல்கள் அனைத்திலும் தாழ்ச்சியோடும் பணிவோடும் நடந்து கொள்பவர்களை இந்த உலகம் நேசிக்கும்.
இரண்டாவது, தாழ்ச்சியோடு நடந்து கொள்பவர்களுக்கே ஆண்டவர் முன்னிலையில் பரிவு கிடைக்கும். மூன்றாவது, தாழ்ச்சி உள்ளவர்களுக்கே தமது மறைபொருளை வெளிப்படுத்தும் கடவுள் தாழ்ந்தோராலே அவர் மாட்சி பெறுகிறார். இன்றைய நற்செய்தியில் பொது விருந்தில் முதன்மையான இடத்தை தேடுகின்ற விருந்தாளிகளுக்கு பணிவோடு நடந்து கொள்ளுங்கள் என அறிவுறுத்துகின்றார் இயேசு. சமுதாய குழுமங்களில் நாம முதன்மையான இடத்தை தேடி அமரக்கூடாது என்பது படிப்பினை. எந்த ஒரு செயல்பாட்டிலும் பிறரை முன்னிறுத்தி செய்வது நல்லது. தங்களை தாங்களே உயர்வாக நினைப்பவர்கள் தாழ்த்தப்படுவார்கள் என்பது உறுதி. தாழ்ச்சியான நிலையை தழுவுபவர் உயர்வடையவை கண்டடைவார்கள் என்பதும் உறுதி. பணிவு பாடத்தை கற்றுத்தரும் இயேசு பணிவு பாடங்களுக்கு சிகரமாக தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்ற புகழ்பெற்ற அறிவுரையை வழங்குகின்றார். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிடம் இருக்கட்டும் என்கிறார் திருத்தூதர் பவுல். இயேசுவின் மனநிலை என்றாலே தாழ்ச்சிதான். தாழ்ச்சி என்பதுதான் இயேசுவின் அழியாத அடையாளம். ஒருவர் மற்றவரோடு பழகும்போது எல்லாரும் மனத்தாழ்மையை ஆடையாக அணிந்திருங்கள். ஏனெனில் செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார். தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார் என்கிறார் யாக்கோபு. முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவர் ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழுங்கள் என்கிறார் பவுல். அன்பார்ந்தவர்களே, அன்னை தெரசா தாழ்ச்சியோடு ஏழை எளிய மக்கள் மத்தியில் பணி செய்து இறைவனை கண்டது போல, அசிசி பிரான்சிஸ் தாழ்ச்சியோடு எளிமையான வாழ்வால் எல்லார் மத்தியிலும் பணி செய்தது போன்று, புனித ஜான் மரிய வியானி தாழ்ச்சியான பண்பால் பிறரை உயர்வாக கருதி பணி செய்தது போன்று நாமும் பணிபுரிவோம், சான்று பகர்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தாழ்ச்சியான பண்போடு பணி செய்கின்றேனா? நான் தாழ்ச்சியான உள்ளத்தோடு பிறரை உயர்வாக கருதுகின்றேனா? நான் தாழ்ச்சியான மனநிலையில் சமுதாயத்தில் கடைநிலை உள்ளோரை மதித்து பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தாழ்ச்சியான பண்போடு பணி செய்யவும், தாழ்ச்சியான உள்ளத்தோடு பிறரை உயர்வாக கருதவும், தாழ்ச்சியான மனநிலையில் சமுதாயத்தில் கடைநிலையில் உள்ளோரை மதித்து பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.